எஸ்றா எட்டாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்தை. எஸ்றாவும் அவரோடு கூட ஒரு கூட்டத்தாரும் பாபிலோன் தேசத்திலிருந்து எருசலேம் திரும்பி வந்து கொண்டிருக்கிறார்கள். சிறையிருப்பில் போனவர்கள் மீண்டும் சிறையிருப்பிலிருந்து திரும்பி எருசலேமுக்கு வருகிறார்கள். கர்த்தர் மீண்டும் எருசலேமை கட்டி எழுப்பினார். மீண்டும் பாழ்கடிக்கப்பட்ட, விற்கப்பட்ட, கைவிடப்பட்ட யூத ஜனம் மீண்டும் எருசலேமிலே திரும்பி நாட்டப்படுகிறார்கள், கட்டப்படுகிறார்கள். அப்படி திரும்பி வருகிற இந்த கூட்டத்தார் ஒரு காரியத்தை ராஜாவுக்கே சொல்லியிருந்தார்கள். ஒரு காரியத்தை ராஜாவுக்கு வலியுறுத்தி இருந்தார்கள். அது என்ன தெரியுமா? வேதம் சொல்கிறது, எங்கள் தேவனுடைய கரம் தம்மை தேடுகிறவர்கள் எல்லார் மேலும் அவர்களுக்கு நன்மையாக இருக்கிறது என்றும், அவருடைய வல்லமையும் அவருடைய கோபமும் அவரை விட்டு விலகுகிறவர்கள் எல்லாரோடும் இருக்கிறது என்றும் நாங்கள் ராஜாவுக்கு சொல்லியிருந்தோம் என்றார்கள். அன்பானவர்களே, இந்த எஸ்றா ராஜாவுக்கு சொன்ன ரெண்டு காரியம், அதில் ஒரு காரியத்தை மாத்திரம் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். தம்மை தேடுகிறவர்களுக்கு கர்த்தருடைய கரம் நன்மையாக இருக்கிறது. அன்பானவர்களே, அதே போல தம்மை விட்டு விலகுகிறவர்களுக்கு அவருடைய வல்லமையும் கோபமும் இருக்கிறது என்று பார்க்கிறோம். இந்த மாலை நேரத்திலே கர்த்தரை தேடுவதால் வருகிற நன்மை என்ன? அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவரை தேடுவது பாக்கியம், கர்த்தரை தொழுது கொள்வது ஆசீர்வாதம். வேதம் சொல்கிறது, இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள் என்று வசனம் சொல்கிறது. நீங்களும் நானும் கர்த்தரை தொழுது கொள்ளுகிற கிருபையை தந்ததற்காகவே நீங்கள் நன்றி சொல்ல வேண்டும். உங்களையும் என்னையும் தேவன் ரட்சித்ததற்காகவே நீங்கள் கர்த்தருக்கு ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்க வேண்டும். கர்த்தரை தெய்வமாக கொண்ட ஜனம் பாக்கியம் உள்ளது என்று வேதம் சொல்கிறது. இவ்வளவு சமீபமாய் தேவனை பெற்ற ஜனம் யார் என்று வசனம் சொல்கிறது. அப்படியானால் கர்த்தரை தேடுவது நமக்கு நன்மை, எனக்கு நன்மை, உங்களுக்கு நன்மை. யார் யாரெல்லாம் கர்த்தரை தேடுகிறார்களோ அவர்களுக்கு தான் அது நன்மை. நீங்கள் ஆலயத்துக்கு வருவது உங்களுக்கு நன்மை, நீங்கள் செபிப்பது உங்களுக்கு நன்மை, நீங்கள் தேவனை தேடுவது உங்களுக்கு ஆசீர்வாதம், பிறருக்கு அல்ல. கர்த்தர் உங்களுக்கு நன்மை உண்டாக செய்வார். இந்த மனிதன் ராஜாவுக்கு சொல்லியிருந்தான், கர்த்தருடைய கரம் அவரை தேடுகிற எல்லாருக்கும் நன்மையாகவே இருக்கிறது. பாருங்கள், வேதத்தில் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார், தம்மை தேடுகிற பிள்ளைகள் உண்டா என்று தேவன் எதிர்பார்க்கிறார். இந்த மனுக்குலத்தை படைத்த தேவன் ஒரு கட்டாயத்துக்குள் வைக்காமல், ஒரு கண்ட்ரோல் கட்டுப்பாட்டுக்குள் வைக்காமல், அந்த மனிதனுக்கு சுயாதீனத்தை கொடுத்து சுய விருப்பத்தை கொடுத்து, சுய சித்தத்தை கொடுத்து, விருப்பத்தோடு அன்போடு ஒரு கீழ்ப்படிதலோடு கர்த்தரை தேடுகிற பிள்ளைகளா இருக்கிறார்களா என்று தேவன் எதிர்பார்க்கிறார். வசனம் சொல்கிறது, தம்மை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று கர்த்தர் எதிர்பார்க்கிறாராம். பாருங்கள், உங்களுக்கு யாராவது இலவசமாய் கொஞ்சம் இடம் கொடுத்தால் வாழ்நாளெல்லாம் என்ன சொல்லுவீர்கள்? எனக்கு இவங்க தான் எனக்கு என்ன பண்ணாங்க, இந்த இடம் கொடுத்தாரு சொல்கிறீர்களா மாட்டீங்களா? ஒரு கிரவுண்ட் இடம் யாராவது ஃப்ரீயா உங்களுக்கு கொடுத்துட்டா, அப்பா சென்னையிலேயே கொடுத்துட்டா, ஆ கோடீஸ்வரர்கள் நீங்க என்ன சொல்லுவீங்க? ஐயோ எனக்கு ஒரு கிரவுண்ட் இடம் இந்த பிரதர் ஃப்ரீயா கொடுத்துட்டேன். அன்பானவர்களே, கொஞ்சம் யோசித்து பாருங்க. நம்ம ஆளுங்க தான் இடம் போட்டு பட்டா போட்டு வித்துக்கிட்டு இருக்கிறான். கர்த்தர் இந்த பூமியை நமக்கு எப்படி கொடுத்தாரு? ஃப்ரீயா தான் கொடுத்தார். பூமியையோ மனுபுத்திரருக்கு தேவன் கொடுத்தார் என்று வசனம் சொல்லுகிறது. அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த பூமியவே கர்த்தர் என்ன பண்ணியிருக்கிறார்? நமக்கு ஃப்ரீயா கொடுத்துருக்கிறார். சில மரம் செடி பழங்கள்லாம் யோசிச்சு பாருங்க, நீங்களா அதை கண்டுபிடிச்சீங்க. இப்பதான் நம்ம அந்த பீஸா பர்கர் என்னென்னமோ கண்டுபிடிச்சிட்டோம். ஆமே, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஃப்ரூட்ஸ் எல்லாம், சில ஃப்ரூட்ஸ் எல்லாம் பார்த்தா அதை பார்க்கறதுக்கே சோத்திரம். நான் நினைப்பேன், என்ன மாதிரி அழகு அப்பா ஆண்டு பாருங்க, படைப்பை பாருங்க, சில ஃப்ளவர்ஸ் பாருங்க, அந்த கலர் எல்லாம் பாருங்க. வசனம் என்ன சத்தியம். சாலமோன் முதற்கொண்டு இந்த புஷ்பங்கள் காட்டு புஷ்பங்களை போல உதிர்த்ததில்லை என்று சொல்லத்தக்க அந்த கலரே நமக்கு செட் ஆகாது. அந்த கலரை பார்க்கும்போது என்ன ஒரு அழகு. இதெல்லாம் கர்த்தர் நமக்கு எவ்வளவு இலவசமா கொடுத்திருக்கிறார். சாப்பாடை பாருங்க, விதவிதமான பழம், விதவிதமான ருசிக்கிற கிருபை, என்ன மாதிரி ஒரு கிஃப்டை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஒரு முறை ஒரு மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவர் சொன்னார், கொரோனாவின் நாட்களிலே ஒரு மணி நேரம் அந்த ஆக்சிஜன் வைப்பதற்கான செலவு இருநூத்தி ஐம்பது ரூபாய். ஒரு மணி நேரம், ஒரு மணி நேரத்துக்கு இருநூத்தி ஐம்பது ரூபாய் இந்த ஆக்சிஜன் வைத்தார். நாங்க நாங்க சமீபத்தில் போன ஒருத்தவங்க சந்திக்க மாமா ஹாஸ்பிட்டல் நாங்க போயிருந்த போது ஐசியூல அவங்க அட்மிட் பண்ணியிருக்கிறார்கள். அப்ப அந்த ஐசியூட அமௌண்ட் சார்ஜ் எல்லாம் நான் பக்கத்துல நிற்கிறேன், அவங்க ஒரு எமர்ஜென்சியில போறனால நான் அவங்ககிட்ட பேசி அவங்கள ஜாப் பண்ணிட்டு நிற்கும் போது அவங்க சார்ஜஸ்லாம் சொல்லும் போது சொல்றாங்க, அந்த நர்ஸ் சொல்றாங்க, ஒரு மணி நேரம் உங்களுக்கு ஆக்சிஜன் வச்சா டூ ஃபிஃப்டி சார்ஜ் ஆகும். நான் அப்ப பாஸ்டர் பண்ண செஞ்சது ஒண்ணு, ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் காற்று சுவாசிக்க எவ்வளவு தரணும்? இருநூத்தி ஐம்பது ரூபா தரணும். யோசித்து பாருங்க, பத்து மணி நேரம். ஏன்னா இவ்வளவு காசு இருந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க? பத்து நிமிஷம் கழட்டி வச்சுட்டு ம் தம் கட்டிட்டு, ஏன் இவ்வளவு நேரம் காத்து காசு யாரு கொடுப்பா அப்படின்னு மறுபடியும் மூச்சு வாங்க டைம் நமக்கு மாட்டிக்குவோம். உசு உசு உசுன்னு அடுத்து கொஞ்ச நேரம் வச்சுட்டு என்ன பண்ணுவோம்? ஏன் காசு ஓசியா இருக்கிறனால என்ன பண்றோம்? ஆயா ரைட்டு, காசு இருந்தா என்ன பண்ணிடுவோம்? சோதரம் நான் சொல்றது காசுனா கொஞ்ச நேரம் கொஞ்சம் டக்கு டக்கு கட்டிட்டு அடைச்சு வச்சிருவோம். ஐயோ காலியாக கூடாது. வீட்டுல அம்மா மார்கள் கேஸ் யூஸ் பண்றாங்கல்ல, அது அது பெருசா இருக்குது, ஆப்பு ஆப்புன்னு எஸ் விலை என்ன விலை அப்படின்ற மாதிரி கொஞ்சம் இடம் முடிவோம். கொஞ்ச நேரம் பிள்ளைகள் மூக்கு பிடிச்சிரும், கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கிறோம். காசு இருநூத்தி ஐம்பது ரூபா. சோத்திரம் பாருங்க, இவ்வளவு கர்த்தர் நமக்கு கிருபையாய் கொடுத்திருக்கு. வாழ்நாள்லாம் இதுக்கெல்லாம் பணம் கொடுக்கணும்னா எங்க போறது? எண்பது வருஷம் நூறு வருஷத்துக்கெல்லாம் காசு கொடுத்தா சொத்தையே எழுதி கொடுத்தாலும் காணாது. தேவன் இவரை எல்லாம் தந்து இவ்வளவு ஆசீர்வாதங்கள், பெலன் எல்லாவற்றையும் கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இதற்கு நாம் செய்கிற பிரதானமான காரியம் நம்மை நம்மை உண்டாக்கின நம்மை படைத்த தேவனை தொழுது கொள்ளுவது, தேடுவது, அவரை கனப்படுத்துவது, அவரை அவர் சமூகத்தை நாடுவதுதான் கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். கர்த்தரை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அதிலும் பாருங்க, நம்ம தேட கடமைப்பட்டிருக்கிறோம், அவர் தொழுது கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அங்கேயும் பாருங்களேன், அப்படி தொழுது கொள்ளும் போது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். அல்லேலூயா. அங்கேயும் பாருங்களேன், இது கம் இது வந்து நம்முடைய கடமை, இது நம்ம செய்ய வேண்டியது. ஆனா அந்த இடத்துலையும் பாருங்களேன், நம்ம அவரை தேடும் போது கர்த்தர் நமக்கு நன்மை செய்கிறாராம். நாம் அவரை தொழுது கொள்ளும் போது நமக்கு அவர் ஐஸ்வர்ய சம்பன்னராய் இருக்கிறார். அவரை தொழுது கொள்ளுகிற ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாகவே இருக்கிறார்கள். இந்த மாலை நேரத்துல சுருக்கமா ஒரு மூன்று காரியங்களை நான் சொல்றேன். நீங்க கர்த்தரை தேடும் போது உங்களுக்கு தேவன் வைத்திருக்கிற பெரிய ஆசீர்வாதங்கள். முதலாவது ஒரு காரியம் வாசிங்க. சங்கீத புஸ்தகம் ஒன்பதாம் சங்கீதம் பத்தாம் வசனம் எப்படியாக சொல்கிறது? சங்கீதம் ஒன்பதாம் சங்கீதம் பத்தாவது வசனம்.
கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை.
கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை, ஆதலால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பியிருப்பார்கள்.
ஆதலால் உமது நாமத்தை உம்மை நம்பி இருப்பார்கள்.
முதலாவது காரியம் பாருங்கள், வசனம் சொல்கிறது, கர்த்தாவே உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை. அன்பானவர்களே, நீங்க கர்த்தரை தேடினா கர்த்தர் உங்களை கைவிடவே மாட்டார். அவர் செய்கிற நன்மையை பாருங்கள். நீங்கள் கர்த்தரை தேடும் போது அவர் உங்களை கைவிடுவதில்லையா? சில நேரங்கள் பாருங்க, ஆண்டவரை தேடாத சில தேவ பிள்ளைகள் சொல்வாங்க, கர்த்தர் எங்களை கைவிட மாட்டார், கர்த்தர் எங்களை கைவிட மாட்டார். அது அவங்களுடைய நம்பிக்கையா இருக்கலாம். ஆனா நிச்சயம் யாருக்கு தெரியுமா? உறுதி யாருக்கு தெரியுமா? உண்மையிலே வாக்குத்தத்தம் யாருக்கு தெரியுமா? கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு தான் அந்த வாக்குத்தத்தம். ஏனென்றால் வேதம் சொல்கிறது, கர்த்தாவே உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை. இந்த மாலை நேரத்தில் நான் தாழ்மையா சொல்றேன், நீங்களாம் கர்த்தரை தேடுகிறபடியால் கர்த்தர் உங்களை கைவிடவே மாட்டார். உங்களை நிச்சயமா கர்த்தர் கைவிட மாட்டார். உங்க எதிர்காலங்கள் கேள்வியா இருக்காது. உங்க வாழ்க்கை நம்பிக்கை இல்லாத தன்மையா இருக்காது. நீங்கள் நான் உறுதியா சொல்ல முடியும், என் தேவன் என்னை கைவிட மாட்டார். கரங்களை உயர்த்தி ஒரு ஆமென் சொல்லலாமா? உங்க வாழ்வு கைவிடப்படாது, உங்க எதிர்காலம் கைவிடப்படாது, உங்க குடும்பம் கர்த்தர் கைவிட மாட்டார்.
ஆமென்.
உங்களை நிச்சயமா கர்த்தர் நடத்துவார், கைவிடாமல் நடத்துவார். நீங்க கர்த்தரை தேடுகிறபடியால் நீங்கள் கைவிடப்பட்டு போவதில்லை. நான் தேவ சமூகத்துல தாழ்மையா சொல்றேன், இந்த ஊழிய பாதையில என்னை ஆண்டவர் கைவிட்டதே இல்லைங்க. எனக்கு ஆச்சரியமா இருக்கு. எனக்கு உண்மையிலே நான் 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 பிரமிக்கிறேன், நான் நான் கிரகிக்கிறேன். நான் நான் ஆண்டவர் நடத்துகிறத கண்டு நான் அதிசயப்படுறேன், அதிசயப்பட்டு பூரிக்கிறேன். ஏனென்றால் காரணம், என் ஆண்டவர் என்னை கைவிடவே இல்லைங்க. எந்த சூழ்நிலையிலும் எந்த நேரத்திலும் அவர் என்னை கைவிடாமல் நடத்தி வந்ததை நான் பார்த்திருக்கிறேன். நெருக்கமான நேரங்கள்ல கூட, இடுக்கமான நேரங்கள்ல கூட கர்த்தர் செஞ்ச நன்மைகளை கண்டு நான் பிரமிச்சிருக்கிறேன். அவர் இப்படி செய்வார்னு நான் நினைச்சதில்லை. அப்படியெல்லாம் கர்த்தர் செஞ்ச அதிசயத்தை பார்த்து நான் ஆண்டவர் மகிமைப்படுத்திருக்கிறேன். ஆனா நான் ஒன்றை மட்டும் விட்டதில்லை, அவரை தேடுறதை மட்டும் நான் விட்டதே அல்ல. என் வாழ்நாளெல்லாம் நான் கர்த்தரையே தேடுவேன். நான் தாழ்மையா சொல்லுவேன். பக்தர் அழகா சொல்றான் பாருங்க, நான் ஒன்றை பார்த்தேன், நான் இளைஞனாகவும் இருந்தேன், முதிர் வயதாகவும் இருந்தேன். கர்த்தரை தேடுகிற, கர்த்தரை நம்புகிற சந்ததி கைவிடப்பட்டு போனதே இல்லை, அப்பத்துக்கு இறந்து திரிந்ததே இல்லை. தாவீது அழகாய் சொல்லுகிறார். இந்த மாநிலத்தை நான் தாழ்மையா சொல்றேன், நீங்க கர்த்தரை உறுதியா பிடிச்சு கர்த்தரை உண்மையா தேடுவீர்கள் என்றால் உங்களை ஆண்டவர் கைவிடவே மாட்டார். உங்க வாழ்வை கர்த்தர் கைவிட மாட்டார். உங்களுடைய பிள்ளைகளை கர்த்தர் கைவிட மாட்டார். உங்கள் எதிர்காலங்கள் கைவிடப்பட்டது போல் இருக்காது. சில நேரம் தனிமை போல தெரியலாம், சில நேரம் நீங்க கைவிடப்பட்டது போல இருக்கலாம். ஆனா behind the screen there is a God who holds you. There is a God who controls you. There is a God, God who always be with you. அவர் உங்களை எப்போதும் கைவிடாமல் நடத்த வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த மாலை நேரத்துல கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரோடும் பேசுகிறார். நான் உன்னை கைவிடுவதில்லை. நீங்க நினைக்கலாம், நான் தனிமையா இருக்கிறேன், நான் தான் கஷ்டப்படுறேன், நான் தான் பாடுபடுறேன், எனக்குன்னு யாருமே இல்லை, என்னை விசாரிக்க யாரும் இல்லை, என் கூட துணையா யாரும் இல்லை, என் பாரத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு யாரும் இல்லை, நான் தனித்து விடப்பட்டேன் என்று நினைக்கலாம். இல்லை அன்பானவர்களே, இங்க கர்த்தரை தேடினா கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார், கர்த்தர் உங்களை விட்டு விலக மாட்டார். அது தேவன் உங்களுக்கு கொடுத்த ஒரு பெரிய வாக்குத்தத்தம். அவர் உங்களை கைவிடவே மாட்டார். கரங்களை உயர்த்துறாமேன்னு சொல்லலாமா? அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இரண்டாவது ஒரு காரியம் பாருங்கள், கர்த்தரை தேடுகிற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் செய்கிற நன்மை. சங்கீத புஸ்தகம் நாற்பதாவது சங்கீதம் பதினாறாவது வசனத்தை நாம் பார்க்கலாம். நாற்பதாம் சங்கீதம் பதினாறாம் வசனம்.
தேடுகிற அனைவரும்
உம்மை தேடுகிற அனைவரும் உமக்குள் மகிழ்ந்து சந்தோஷப்படுவார்களாக.
உமக்குள் மகிழ்ந்து சந்தோஷப்படுவார்கள். உம்முடைய
விரும்புகிறவர்கள்
உம்மை உம்முடைய ரட்சிப்பை விரும்புகிறவர்கள் கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக என்று எப்பொழுதும் சொல்வார்களாக.
கர்த்தருக்கு மகிமை உண்டு எப்பொழுதும்
அன்பு தெய்வ பிள்ளைகளே, இரண்டாவது காரியம் பாருங்கள். வசனம் சொல்கிறது, உம்மை தேடுகிற அனைவரும் உமக்குள் மகிழ்ந்து சந்தோஷப்படுவார்களாக. ஒரு ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. கர்த்தரை தேடுகிற தேவ பிள்ளைகளுக்குள்ளே சந்தோஷம் இருக்கும், மகிழ்ச்சி இருக்கும். கர்த்தருக்குள் அவர்கள் மகிழ்ந்திருப்பார்கள். கர்த்தருக்குள் அவர்கள் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். கர்த்தரை தேடுகிற பிள்ளைகள் வாழ்க்கையில துக்கம் ஆளுகை செய்ய முடியாது, கவலை மேற்கொள்ள முடியாது, பாருங்கள் வேதனை அவர்களை மேற்கொள்ள முடியாது. மகிழ்ச்சி அவர்களுக்கு இருக்கும், சந்தோஷம் இருக்கும். சத்தமா ஆமென் சொல்லலாமா? அல்லேலூயா. நீங்க சந்தோஷமா இருக்க முடியும். கர்த்தரை தேடுகிற பிள்ளைகள் கர்த்தருக்குள் மகிழ்ந்திருப்பார்கள். எல்லாரும் மகிழ்ச்சியா தானே பாஸ்டர் இருக்கிறாங்க. உலகம் எல்லாம் இருந்தா மகிழ்ச்சியா இருக்கும். கர்த்தரை தேடுகிற பிள்ளைகள் ஒண்ணுமே இல்லாட்டி மகிழ்ச்சியா இருப்பாங்க. சொல்ற அல்லேலூயா. பக்கத்துல இருக்கவங்க பாஸ்டர், உங்களுக்கு ஒண்ணுமே இல்லாட்டியும் கர்த்தரை தேடினா நீங்க எப்படி இருக்க முடியும்? மகிழ்ச்சியா சந்தோஷமா இருக்க முடியும். அல்லேலூயா. எத்தனை பேர் உண்மையா ஆமென்னு சொல்ல முடியும்? நான் தாழ்மை சொல்றேன், சில நேரம் நான் ஊழியத்துல ஒரு நேரம் சாப்பிட்டு சந்தோஷமா இருந்திருக்கிறேன். ஒரே நேரம் மட்டும் சாப்பிட்டு அவ்வளவு மகிழ்ச்சியா ஊழியம் செஞ்ச நாட்கள் உண்டு. ஊழியம் செஞ்சு அப்படி குறைவா சாப்பிட்டு குறைவா இருந்து காசே இல்லாம ஊழியம் செஞ்ச நாட்கள் உண்டு. பர்சே இல்லாம ஒரு ரூபாய் இல்லாம இருந்த நாட்கள்லாம் உண்டு. ஆனா மகிழ்ச்சிக்கு விலை கொடுத்து வாங்க முடியாத காலங்கள் எல்லாம் கர்த்தர் தந்திருக்கிறார். அவன் கர்த்தரை தேடுகிற பிள்ளைகளுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் எல்லாம் இழந்தாலும் கர்த்தர் தேடுகிற பிள்ளைகள் உள்ளத்துல ஒரு மகிழ்ச்சி இருக்கும், ஒரு சந்தோஷம் இருக்கும். எல்லாம் இழந்தாலும் ஒண்ணுமே இல்லைன்ற நிலைமையில இருந்தாலும் அந்த மகிழ்ச்சி இருக்கு பாருங்க. அதை உங்க வாழ்க்கையில அது அது எந்த ஈடும் கொடுக்க முடியாது. கர்த்தரை தேடுகிற பிள்ளைகளுக்கு தேவன் தருகிற பெரிய ஆசீர்வாதம். நீங்க நிறைய உண்மை சம்பவங்கள்லாம் கேட்டிருப்பீங்க, சமீபத்துல கூட பார்த்திருப்பீங்க. பல கோடிகள் உடையவர்கள் தங்கள் குடும்ப வாழ்க்கையை முறித்துக் கொண்டார்கள். பல லட்சங்கள் உண்டு, பல லட்சங்களை கொடுத்து திருமணம் முடிச்சு பல நீங்க ஒரு கிராம் ஒரு பவுன் நகை வாங்குறதுக்கு என்ன ஆளு அழுகுறீங்க? இத்தனை பவுன் நகையை கொடுத்து கல்யாணம் முடிச்சு எத்தனையோ லட்சங்கள் டௌரி மாதிரி கொடுத்து உன்னை நல்லா இருக்கணும்னு நினைச்சா அவங்களுக்குள்ள பாருங்க, குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சி இல்லை, ஒரு சந்தோஷம் இல்லை, ஒரு நிறைவு இல்லை. வேண்டாம் வாழ்றோம்னு வெறுத்து கோடிகள். அந்த செய்தி வாசிக்க அது சொல்லும்போது நான் கேட்டேன், நாலு தலைமுறைக்கு அவங்களுக்கு சொத்து இருக்கான். சோத்திரம். நமக்கே இன்னைக்கு காசு இல்லைன்னு தலைவிரிச்சு ஓடுறோம். ஆனா சிலருக்கு எத்தனை தலைமுறை வச்சிருக்கிறாங்களா? நாலு தலைமுறை அஞ்சு தலைமுறை சொத்து இருக்கு, என்ன இல்லை? மகிழ்ச்சி இல்லை. நாலு தலைமுறைக்கு பணம் இருக்கு, ஆனா என்ன இல்லைன்னா மனசுல சந்தோஷம் இல்லை. ஆனா அன்பு தெய்வ பிள்ளைகளே, உங்களுக்கு எனக்கும் நீங்க ஜீரோவா இருந்தாலும், அவருக்கு ஒண்ணுமே இல்லைனாலும், எல்லாம் பாக்கெட்லாம் ஓட்டையா இருந்தாலும், அவன் நீங்க சொல்றதுக்கு ஒண்ணும் பெருசா இல்லைனாலும் நீங்க சிரிச்சுக்கிட்டே சொல்லலாம், நான் சந்தோஷமா இருக்கிறேன்ப்பா, நான் கர்த்தருக்குள்ள எப்படி இருக்கிறேன், மகிழ்ச்சியா இருக்கிறார். அல்லேலூயா. பவுல் சொல்றாரு பாருங்க, ஜெயில உட்கார்ந்து இருக்கிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் ஜெயில கட்டி வச்சிருக்கிறாங்க. கடிதம் எழுதுறார். நீங்கள் நானும் தான் கண்ணீர் வடித்து கடிதம் எழுதுற பேப்பர்லாம் நினைச்சு இங்கெல்லாம் அழிச்சு அப்படியே கலங்கி போய் நம்ம நம்ம லெட்டர் படிக்கிறாலும் அழுது துக்கப்பட்டு வேதனைப்பட்டு நமக்கு வர ஹார்ட் அட்டாக் அவங்களுக்கு கொடுத்து அப்படி ஆக்கிடுவோம். ஆனா பவுல் பாருங்க, அவர் சொல்றாரு, கர்த்தருக்குள்ள எப்பொழுதும் சந்தோஷமா இருக்கு, சந்தோஷமா இருக்கு என்று மறுபடியும் உங்களுக்கு சொல்லுங்க. திரும்ப மூன்றாவது சொல்றேன், மறுபடியும் சொல்றப்பா, திரும்ப திரும்ப சொல்றேன்னு நினைக்காதீங்க. கர்த்தருக்குள்ள எப்படி இருக்க? ஸ்தோத்திரம். ஜெயில உட்கார்ந்துக்கிட்டு பாருங்க, நம்மால எப்படி இருக்கிறாரா, சந்தோஷமா இருக்க பாட்டு படிச்சுக்கிட்டு இருக்க. கட்டப்பட்டுக்கிற நிலைமையில இவருக்குள்ள என்ன சந்தோஷம்? கர்த்தரை தேடுவதால் வருகிற ஒரு சந்தோஷம். அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்க ஆண்டவரை உண்மை மனதோடு தேடும்போது உங்க உள்ளம் மகிழ்ந்து கர்த்தருக்குள் களி கூறும். நீங்கள் சந்தோஷப்பட்டு பூரிப்பீர்கள். குறைவிலும் சந்தோஷமா இருக்க முடியும், நெருக்கத்திலும் சந்தோஷமா இருக்க முடியும். போராட்டங்கள் பாடுகள் வரும்போதும் உங்கள் உள்ளம் மகிழ்ச்சியாய் முன் செல்ல கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா. இந்த மாலையில உங்களுக்கு ஏதாவது உள்ளத்துல துக்கம் இருந்தா தூக்கி போட்டுருங்க. ஏதாவது கவலை இருந்தா தூக்கி போட்டுருங்க. நான் கர்த்தரை தேடுறேன், நான் கர்த்தருக்குள்ள எப்போதும் எப்படிதான் இருப்பேன்? சந்தோஷமா இருப்பேன். அல்லேலூயா. என்னதான் நடந்தாலும் சோர்ந்து போகாதீங்க. என்ன உங்க வாழ்க்கையில பிரச்சனைகள் வந்தாலும், எந்த போராட்டங்கள் உங்க வாழ்க்கையில வந்தாலும் கொஞ்சம் ஸ்மைல் பண்ணிருங்க. கண்ணாடி முன்னாடி போய் கொஞ்சம் நின்று ஒரு ஸ்மைல் பண்ணி, நான் எப்ப எப்படிதான் இருப்பேன், சந்தோஷமா இருப்பேன்னு சொல்லுங்க. அல்லேலூயா. சிலருக்கு சிரிக்கவே வராது. சோத்திரம். சிரிங்கன்னா அவ்வளவுதான். சோத்திரம். எனக்கெல்லாம் சிலருக்கு சிரிப்பே வராது. சோத்திரம். ஆஹ் சிலருக்கு சிரிக்க தெரியாது, சிரிக்கவே மாட்டாங்க. சிலர்லாம் வாழ்க்கையில சிரிச்சதே இல்லை. கொஞ்சம் சிரிங்கன்னா போதும் ம் அப்படின்வாங்க. அவன் சிரிப்பே வராது வாழ்க்கையில. கொஞ்சம் சபையில நல்லா சிரிக்க கத்துக்கங்க. அல்லேலூயா. அதுக்காக ரொம்ப சிரிச்சு இவங்க ஒரு மாதிரி ஆயிட்டாருங்க அப்படின்ற அளவுக்கு சிரிச்சிடாதீங்க. கொஞ்சம் சந்தோஷமா இருங்க. துக்கத்தெல்லாம் கொஞ்சம் ஓரம் கட்டிட்டு, கவலைகளை கொஞ்சம் ஓரம் கட்டிட்டு கர்த்தருக்குள்ள எப்பொழுதும் மகிழ்ச்சியா இருங்கள். அல்லேலூயா. நல்ல பாடல் பாடுங்க, நல்ல மகிழ்ச்சியாய் பாடுங்க, நல்ல மகிழ்ச்சியாய் கர்த்தருக்கு ஆராதனை செய்யுங்கள், நல்ல மகிழ்ச்சியாய் கர்த்தரை துதியுங்கள், நல்ல கரங்களை தட்டி பாடுங்க, நல்ல கர்த்தரை நல்ல மகிமைப்படுத்துங்க. காலையில் எந்திரிச்சு நல்ல கையை தட்டி கர்த்தரை பாடி ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா. ஒரு நல்ல வயசான டாக்டர், அவரு நூறு ரொம்ப வருஷம் வாழ்றதுக்கு சீக்கிரம் சொல்றேன்னு பேசினார். ஒரு சின்ன பேட்டியை நான் பார்த்தேன். எந்திரிச்சொன்னியும் கொஞ்சம் மனசை ரிலாக்ஸா வச்சு, அமைதியா இருங்க. நான் ரிலீஜியஸ் பொதுவான காரியம் சொல்றேன். எந்திரிச்சு கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸா வச்சு அமைதியா வைங்க. அடுத்து நல்லா கையை தட்டுங்க, அஞ்சு நிமிஷம் நல்லா கையை தட்டுங்க. அடுத்து நல்லா கையை கையை உயர்த்தி இருங்க. இப்படி கொஞ்சம் நல்லா அப்படி ஃபிளெக்சிபிளா நீங்க செஞ்சாவே நூறு வயசு வரைக்கும் வாழலாம். பரவாயில்லையே, காசு கொடுத்து இந்த டாக்டர் சொல்றதை நம்ம வார வாரம் ஃப்ரீயால மக்களை செய்ய வைக்கிறோம். நல்லா கையை தட்டுங்கன்னு சொல்றோம், நல்லா கையை உயர்த்துங்கன்னு சொல்றோம். ஆனா செய்யறவங்க நல்லா என்ன எத்தனை வயசு வரைக்கும் வாழலாம், நல்லா நூறு வயசு வரைக்கும் வாழலாம். காலை எந்திரிச்சு கொஞ்ச நேரம் ஜோம் பண்ணுங்கன்னு சொல்றோம் ரிலாக்ஸா. பாருங்க, அங்க டாக்டர் நல்லா ஃபீஸ் கொடுத்து எங்க மெடிக்கலுக்கு எங்க ஹாஸ்பிட்டல் வர்றதுக்கு நான் இதான் சொல்லி அனுப்புறேன் அப்படின்னு அந்த டாக்டர் சொன்னார். நூறு வயசு வரைக்கும் வாழணுமா, இதெல்லாம் செய்யுங்கன்றார். அப்புறம் நினைச்சு, ஆத்தா பரவாயில்ல, நம்ம சபையில என்ன பண்றோம், ஃப்ரீயா மக்களுக்கு சொல்றோம், கொஞ்சம் நல்லா கை தட்டுங்க, நல்லா நல்லா கையை உயர்த்தி ஆராதிங்க. ஆனா அதுலயும் சிலர் எதுக்கு கையை உயர்த்திக்கிட்டு, எதுக்கு கையை தட்டிக்கிட்டு அப்படின்னு உட்காந்துருப்பாங்க. சொல்றோம், கர்த்தருக்குள்ள நம்ம மகிழ்ச்சியா இருப்போம். காலையில எழுந்திரிச்சு நல்லா கை தட்டி பாட்டு பாடுங்க, நல்லா காலையில எழுந்திரிச்சு ஆண்டவரோடு உறவாடுங்க, நல்லா மகிழ்ச்சியா கர்த்தருக்கு ஆராதனை செய்யுங்க. சபையில கிடைக்கும் போதெல்லாம் நல்லா மகிழ்ச்சியா கர்த்தரை துதிங்க. நல்லா அவங்க பார்ப்பாங்க, இவங்க பார்ப்பாங்க, யாரு பார்த்தா என்ன, என்ன இயேசு பார்க்கிறான்னு நினைங்க. ஆண்டவருக்காக செய்யுங்க. எதை செஞ்சாலும் மனுஷனுக்கு என்று செஞ்சிடாதீங்க. சின்ன காரியமோ பெரிய காரியமோ, சபையில செய்யற சின்ன பணிவிடையோ இல்ல பெரிய ஊழியமோ, கர்த்தருக்காக, மனுஷனுக்காக அல்ல. எதை செஞ்சாலும் அது ஜெபம், ஊழியம், பணிவிடை, கொடுப்பது, சேவை, வேலை, எந்த காரியமானாலும், ஏன் நீங்க செய்யற உங்க குடும்ப காரியத்தை கூட நான் கர்த்தருக்காக செய்யறேன்னு நினைங்க. நீங்க செய்யற வேலை ஸ்தலத்துல, வேலை கம்பெனியில நான் மேனேஜருக்காக கம்பெனிக்கு வேலை பார்க்கிறேன்னு நினைக்காம, கர்த்தர் எனக்கு இந்த வேலையை கொடுத்தா நினைச்சு அதுல உண்மை உத்தமமா செய்யுங்க. படிக்கிற இடத்துல கூட நான் ஏதோ என் வாழ்க்கைக்காக படிக்கிறேன், என் கம்பெனி நான் சம்பளம் சம்பாதிக்கணும்னு படிக்கிறேன் அப்படி நினைக்காம, எனக்கு இதை படிக்கணும் ஆண்டவர் உதவி செஞ்சிருக்கிறார், நான் இதை பெஸ்டா படிச்சு நான் கர்த்தருக்காக பெரிய காரியம் செய்யற ஆளா வருவேன் அப்படின்ற கண்ணோட்டத்துல செய்யுங்க. கர்த்தர் தாமே நிச்சயமா உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தரை தேடுகிறவருடைய இதயம் மகிழும், சந்தோஷப்படும். கரங்களை அசைத்து அல்லேலூயா சொல்லலாமா? அல்லேலூயா.
அல்லேலூயா.
மூன்றாவது காரியம் கடைசியாய் சங்கீதம் முப்பத்தி நான்கு பத்து. சீக்கிரமா வாசிக்கலாம். சங்கீதம் முப்பத்தி நான்கு பத்து.
சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினியாயிருக்கும்.
சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாயிருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது.
கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது.
ஒரு ஆமென் சொல்லுவோமா? அல்லேலூயா. அன்பானவர்களே, கர்த்தரை தேடுகிறவர்களை கர்த்தர் கைவிட மாட்டார். கர்த்தரை தேடுகிறவர்கள் மகிழ்ந்து சந்தோஷப்படுவார்கள். மூன்றாவது, கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. சொல்லுங்க, கையை உயர்த்தி, எனக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. அல்லேலூயா.
பாருங்க, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியை தேடினீங்கன்னா உங்களுக்கு கூட கர்த்தர் கொடுப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார். நீங்களும் நானும் என்னத்தை உண்ணி சாப்பிடுவோம், என்னத்தை உடுப்போம் அப்படின்ற கவலையை உங்களுக்கு வராதபடி கர்த்தர் செய்வார். விசுவாசிக்கிறவங்க ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். உங்களுக்கு தேவைக்கு கர்த்தர் தர வல்லவர். உங்களுக்கு கூட கொடுக்க தேவன் வல்லவர். உங்க வாழ்வில குறைவெல்லாம் நிறைவாக்க இயேசு வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். விசுவாசிக்கிறவங்க ஆமென் சொல்லலாமா? கர்த்தர் உங்களுக்கு கூட கொடுப்பார். உங்க தேவைக்கு தேவன் தருவார். உங்க தேவைகளை தேவன் சந்திப்பார். உங்க தேவைகள் குறைவுகள் நிறைவாகும். விசுவாசிங்க, என் குறைவுகளை என் தேவன் நிறைவாக்குவார். நீங்க குறைவோடு இருக்கிறீங்க நினைக்காதீங்க. ஜெபம் பண்ணுங்க, உங்களை தேவன் கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிப்பார். உங்க குடும்பத்துல குறைவு மாறும். உங்க தனிப்பட்ட ஜீவியத்துல குறைவு மாறும். ஆண்டவர் நிறைவை கொடுக்க வல்லவர். நீங்க கேளுங்க ஆண்டவர்கிட்ட, அதை ஜெபமா வைங்க. ஆண்டவரே, நான் உம்மை தேடுறேன் ஐயா, என் குறைவு நிறைவாக வேண்டும் ஆண்டவரே, எனது வாழ்வில குறைவுகள் நிறைவாகட்டும் ஆண்டவரே. நாம் ஜெபத்துல ஜெபித்ததுபடி ஒவ்வொரு மாதமும் கர்த்தர் உங்க வாழ்வில மீதியான ஆசீர்வாதத்தை வைப்பாராக. அதை சொல்ல வெக்கப்படக்கூடாது. அதை சாட்சியா சொல்லுங்க, மகிமையா சொல்லுங்க. கர்த்தர் என்ன நல்லா சாப்பிட்டு சம்பூரணப்படுத்தி என் தேவைகளை சந்தித்து கர்த்தருக்கு கொடுக்கவும் வைத்து எனக்கு மீதம் வைக்க தேவன் பலனை தந்திருக்கிறார். அது கொஞ்சமா இருக்கலாம், இல்ல அது நிறைய இருக்கலாம். கர்த்தர் எனக்கு மீதியான நன்மையை வைத்திருக்கிறார் என்று மகிழ்ச்சியா சொல்லுங்க, சந்தோஷமா சொல்லுங்க, கர்த்தரை மகிமைப்படுத்தும்படி சொல்லுங்க. ஆண்டவர் உங்க குறைவை நிறைவாக்க வல்லவராய் இருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடையுமா? சிங்க குட்டிகள் பட்டினி இருக்குமா? ஆனாலும் தெய்வ பிள்ளைகளே, இயேசுவின் பிள்ளைகள், தேவனுடைய பிள்ளைகள், உங்களுக்கு தகப்பன் கைவிடாமல் நடத்துவார். உங்களுக்கு வானத்தின் பலகணிகளை திறப்பார். உங்களை கர்த்தர் போஷிப்பார். உங்களை கர்த்தர் உடுத்துவிப்பார். நினைச்சு கொள்ளாதீங்க ஏதோ வேலை இருக்கிறனாலதான் நீங்க சாப்பிடுறீங்க. இல்ல, நினைத்து கொள்ளாதீங்க ஏதோ உங்களுக்கு நல்ல தொழில் இருக்கிறதுனாலதான் நீங்க சம்பா சாப்பிடுறோம். இல்ல, நினைக்க வேண்டாம் உங்களுக்கு நல்ல அம்மா அப்பா இருக்கிறனால நீங்க சாப்பிடுறீங்க. இல்ல, நினைக்க வேண்டாம் நமக்கு ஏதோ ஜனங்கள் இருக்கிறாங்க. இல்ல இல்ல இல்ல, கர்த்தர் உங்களை போஷிக்கணும்னா எப்படி போஷிப்பார். கர்த்தர் உங்க தேவையை சந்திக்கணும்னா எப்படி தேவைகளை சந்திக்க வைப்பார். கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கணும்னு நினைச்சா எப்படி தேவன் கொடுக்க வைக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறார். விசுவாசிக்கிறவங்க ஆமென் சொல்லலாமா? ஆனா தேவன் எதிர்பார்ப்பதெல்லாம் கர்த்தரை தேடுகிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். நீங்க கர்த்தரை நல்ல வைராக்கியமாய் தேடுங்கள், கர்த்தர் உங்களை நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார். இந்த எஸ்றா ராஜா கிட்ட சொன்னான், கர்த்தரை தேடினா அவர் கரம் எனக்கு நன்மை செய்யும். அன்பு தேவ பிள்ளைகளே, இவன் பாருங்க, ராஜாவுக்கு சுவிசேஷம் சொல்றான், நான் கர்த்தரை தேடுறேன், எனக்கு ஆண்டவர் எனக்கு நன்மை தான் செஞ்சிருக்கிறார். இந்த மாலை நேரத்துல இங்க இருக்கிற ஒவ்வொருவருக்கும் நான் தாழ்மையா சொல்லுகிறேன், நீங்க கர்த்தரை தேடுங்க, கர்த்தர் உங்களுக்கு நன்மை செய்வார். உங்களை கைவிடாமல் நடத்துவார், உங்களை மகிழ பண்ணுவார், உங்கள் குறைவை எல்லாம் ஆண்டவர் நிறைவாக்குவார். அப்படியே கண்களை மூடி.